டேஸ்ட் அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய சாம்பார் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கப் பச்சை பயிறு, 1/4 கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஒரு குக்கரில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சார் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு 4-5 பீன்ஸு, அது கூடவே ஒரு கேரட் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது கூடவே நான் வீட்லேயே அரைச்ச சாம்பார் பவுடர் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட்டானது 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க சாம்பாரை இது கூட சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை சேர்த்து கலந்து விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.